மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். பீகார் சட்டமன்ற தேர்தல்கள் நடைபெறவுள்ள நிலையில் இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை நிறுத்துவதற்கான உத்தரவை உச்சநீதிமன்றம் வியாழக்கிழமை ஒட்டுமொத்தமாக மறுத்திருக்கிறது. நீதிபதிகள் சுதன்ஷு துலியா மற்றும் ஜாய்மல்யா பாக்சி ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் வாக்காளர் பட்டியலை புதுப்பிப்பதற்கு ஆதாரோ அல்லது வாக்காளர் அடையாள அட்டைகளையோ அல்லது ரேஷன் கார்டுகளையோ பரிசீலிக்குமாறு தேர்தல் ஆணையத்திடம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. பத்து எதிர்க்கட்சிகளுடைய தலைவர்கள் உட்பட மனுதாரர்கள் யாரும் தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைக்கு இடைக்கால தடை கோரவில்லை என்பதை குறிப்பிட்ட உச்சநீதிமன்ற அமர்வு மனுக்களின் தொகுப்பு குறித்து நோட்டீஸ் வெளியிட்டிருக்கிறது. அடுத்த விசாரணையை ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறது. ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் தேர்தல் ஆணையம் தனது எதிர் பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டிருக்கிறது. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்குள் மறு ஆய்வுகளை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிட்டிருக்கிறது. நீதிபதிகள் சுதன்ஷு துல்லியா மற்றும் ஜோய்மல்யா பாக்சி ஆகியோர் அடங்கிய அமர்வு பீகாரில் சிறப்பு தீவிர திருத்தத்தின் போது ஆதாரோ அல்லது வாக்காளர் அடையாள அட்டைகளோ அல்லது ரேஷன் கார்டு போன்ற ஆவணங்களையும் பரிசீலிக்க முடியும் என்ற முதல் பார்வையை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் அது பயிற்சியின் நேரத்தையும் கேள்விக்குறியாக்குகிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய சான்றுகள் அல்லது அதன் அரசியலமைப்பு கடமையை நிறைவேற்றுவதில் அதன் நேர்மையை அவர்கள் சந்தேகிக்கவில்லை என்று நீதிபதிகள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஆனால் திருத்தத்தின் நேரம் கவலைகளை எழுப்புகிறது என்று கூறியிருக்கிறார்கள். அதாவது இத்தனை நாட்கள் நீங்கள் சும்மா இருந்துவிட்டு திடீரென்று நீங்கள் பீகாரினுடைய புதிதாக வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் என்றும் சிறப்பு திருத்தங்கள் நடத்த வேண்டும் என்று குறுகிய கால அவகாசத்தில் நீங்கள் கேள்விக்குறியாகி இருப்பதுதான் உங்கள் மீது சந்தேகங்களை எழுப்புகிறது என்று நீதிபதிகள் கூறியிருக்கிறார்கள். எந்த ஒரு விஷயமும் யாரும் தேர்தல் கமிஷனை தடையிடுவதற்கு இங்கே தயாராக இல்லை. ஆனால் அதனுடைய நேரம் மிகப்பெரிய அளவில் கவலை குறைவாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பிறப்புச் சான்றிதழ், இருப்பிடம் போன்றவர்களை மட்டும்தான் காட்ட வேண்டும் என்று இந்த விஷயத்தில் கூறுவதனுடைய ஆதாரம் தெளிவடையவில்லை என்றும், ஆதார் அட்டைகளையோ வாக்காளர் அடையாள அட்டைகளையோ ரேஷன் கார்டுகளையோ நீங்கள் சாட்சிக்காக பயன்படுத்தலாம் என்றும் நீதிமன்றம் தற்போது வற்புறுத்தி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.